வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரண்யா பேசுகிறேன். இப்போது திடீர்னு தீக்காயம் பட்டுருச்சு, திடீர்னு தீப்புண் ஏற்பட்டுருச்சு, திடீர்னு விளக்கில் இருக்கக்கூடிய சுடர் வந்து நம்மளுடைய கைகளை வந்து சுட்டுருச்சு, இல்லை சின்ன பிள்ளைங்க திடீர்னு விளக்கில் விளாண்டுட்டு இருப்பாங்க, இல்லாட்டி பக்கத்தில் ஏதாவது தீ ஏதாவது பட்டுருச்சு, இல்லை கங்கு நெருப்பு ஏதாவது நம்மளுக்கு பட்டுருச்சு அப்படின்னா உடனே வந்து நம்ம தூள் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூள் உப்பை எடுத்துகிட்டு வந்து நல்லா அது மேலே நல்லா அப்பி வச்சிட்டோம், இல்லை நம்மளுக்கு சுடுதண்ணி ஊற்றிருச்சு, கை காலில் சுடுதண்ணி ஊற்றிருச்சு அப்படின்னா உடனே நம்ம தூள் உப்பை அப்பி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொப்பளிக்காமல் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு சரியாயிரும். எரிச்சலும் நம்மளுக்கு ஒரு 2-3 நிமிஷத்தில் நம்மளுக்கு அடங்கிரும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட் எய்டாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் எய்டாக பண்ணதுக்கப்புறம் தீப்புண் வந்து நம்மளுக்கு தழும்பு மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு, ரொம்ப ஒரு மாதிரி நம்மளுக்கு புண்ணு மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேனை வந்து நல்லா தீப்புண் மேலே நம்ம டெய்லி அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுக்கு ஆறவும் செஞ்சிரும். புண்ணாற்று செய்கையும் அதுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி கொப்புளங்கள் எழும்பாமல் நம்மளுக்கு பார்த்துக்கும், தழும்புகள் வரவிடாமல் ஈஸியாக நம்மளுக்கு ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு சேஞ்சஸ் நடக்கிறதுக்கு தேன் வந்து உதவியாக இருக்கும். அதே மாதிரி சில புண்ணு எல்லாத்துக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தேன் வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்போ அந்த புண் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வேகமாக நம்மளுக்கு ஆற ஆரம்பிக்கும். அதே தேனை வந்து நம்ம சுடுதண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை நல்லா குறைச்சி உடம்பு நல்லா ஸ்லிம்மாக அழகாக மெயின்டைன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கும். இப்போ ஒரு சில பேர்த்துக்கு வந்து திடீர்னு இந்த இடத்துல திடீர்னு கட்டி வந்திருக்கு, இல்லை முகத்தில் திடீர்னு கட்டி வந்திருக்கு, இல்லை தொடையில் திடீர்னு கட்டி வந்திருக்கு, அந்த மாதிரி கட்டி ஏதாவது ஏற்பட்டிருந்தது அப்படின்னா இந்த தேனை வந்து சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, தேனையும் சுண்ணாம்பையும் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி அந்த கட்டி மேலே அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக சீக்கிரமாக பழுத்து உடஞ்சி நம்மளுக்கு புண்ணும் நம்மளுக்கு நல்லா ஆறி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கும் நம்மளுக்கு வந்து தேன் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு கல்லீரலில் பார்த்திங்க அப்படின்னா குளுக்கோஸ் வந்து கிளைக்கோஜனாக நம்மளுக்கு போய் ஸ்டோர் ஆகி இருக்கும். அந்த கல்லீரலில் கிளைக்கோஜனை வந்து நல்லா குளுக்கோஸாக மாற்றி நம்மளுக்கு எனர்ஜி லெவலை வந்து கொடுக்கக்கூடியதும் பார்த்திங்க அப்படின்னா தேன் கொடுக்கும். இதுக்கும் நம்மளுக்கு தேன் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தேன் பார்த்திங்க அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கும். இப்போது ஒரு மருந்தை வந்து நம்ம இருதயத்துக்கு கொடுக்கக்கூடிய மருந்து பார்த்திங்கன்னா மருதம்பட்டை, இந்த மாதிரி நிறைய மருந்துகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த மருந்துகளை வந்து தேனோட கலந்து சாப்பிடுங்க, தேன் மிக்ஸ் பண்ணி குழப்பி சாப்பிடுங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் முழுவதுமாக நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கும். கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் நம்மளுக்கு நார்மல் ஆகும். தேனில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கிறதுனால அது வேகமாக போய் ஃப்ரீ ரேடிக்கல்ஸோட நம்மளுக்கு ஆக்ட் பண்ணும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தான் பார்த்திங்கன்னா உடம்புல வந்து நம்மளுக்கு கேன்சரை வந்து நம்மளுக்கு உருவாக்கி விடுறதுக்கு ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்மளுக்கு நிறைய இருந்தால் தான் கேன்சர் வந்து நம்மளுக்கு பாடியில் வந்து உருவாகும். கேன்சர் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கும். ஆனால் இந்த தேன் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் மேலே போய் நம்மளுக்கு ஆக்ட் பண்ணி அதை ஒன்றுமே இல்லாமல் நம்மளுக்கு பண்ணிடும். அதனால கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகளும் நம்மளுடைய உடம்புல இல்லாமல் ஆக்கிவிடும். அதே மாதிரி இந்த தேன் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ எலும்புகளுடைய அடர்த்தியை வந்து நம்மளுக்கு அதிகமாக்கி விடும். எலும்புகளுக்கு ஸ்ட்ரென்த்தை வந்து நல்லா அதிகமாக்கி விடும். கால்சியம் அப்சார்ப்ஷன் வந்து நம்மளுக்கு அதிகமாக்கி விடும். அதே மாதிரி இந்த தேன் வந்து கரெக்டாக நம்ம மெனோபாஸ் ஆகக்கூடிய நேரத்தில் லேடிஸ் வந்து நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு போன்ஸோடைய அடர்த்தி வந்து அந்த டயத்தில் நிறைய பேர்த்துக்கு குறையும் பார்த்திங்களா. அடர்த்தி குறைஞ்சு போன்ஸுக்கு நடுவில் துளைகள் மாதிரி நம்மளுக்கு விழுந்து போன் வீக் ஆகி போன் வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஆகி ஈஸியாக நம்ம கீழே விழுந்தால் கூட நம்மளுக்கு ஃப்ராக்சர் ஆகிற நிலைமைக்கு நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா மெனோபாஸ் டைம், மெனோபாஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு சில பெண்களுக்கு ஏற்படுறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த டயத்தில் நம்ம தேன் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எலும்புகளுக்கு வந்து சேரக்கூடிய சத்துக்கள், கால்சியம் சத்தை இன்க்ரீஸ் பண்ணி எலும்புகளுக்கு கொண்டு போய் சூப்பராக நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கும். இதனால பார்த்திங்க அப்படின்னா எலும்புகளுக்குள்ளே வந்து நம்மளுக்கு துளை விழுகிறது, அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் ஃபார்மேஷன்ஸ் நடக்கிறது முற்றிலும் நம்மளுக்கு தடைப்படும். அது தடைப்பட்டுச்சு அப்படின்னாவே எலும்புகள் நல்லா நம்மளுக்கு அடர்த்தியாக நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக நல்லா நம்மளுக்கு இருக்கும். எலும்புகள் நல்லா நம்மளுக்கு திடமாக இருந்தது அப்படின்னாவே கை கால் வலி, முட்டி வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் நம்ம தடுத்துக்கும். ஜென்ரலாக நம்மளுக்கு பியூட்டி கான்ஷியஸாக, பியூட்டி ஓரியன்டாக நம்ம வந்து தேனையும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ்க்கு டெய்லி நம்ம தேன் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கும். முகப்பரு, முகத்தில் வந்து கருவளையங்கள் இருக்குது, முகத்தில் நிறைய பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, முகப்பருக்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கருப்பு கருப்பாக அங்கங்கே திட்டு திட்டாக பிக்மெண்டேஷன்ஸ் மாதிரி நம்மளுக்கு மாறி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தினசரி நம்ம தேன் வந்து நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுக்கு சரியாகி வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு முன்னாடி சித்தர்கள் இருந்தவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேனை வந்து சுடுதண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ கரெக்டாக நம்ம ஹாட் வாட்டரில் வந்து நம்ம ஒரு மிதமான சுடுதண்ணி எடுத்து அதில் தேன் வந்து நம்மளுக்கு கலக்கிறப்போ மேலே லைட்டாக நம்மளுக்கு அந்த வெப்பம், அந்த நீராவி மாதிரி நம்மளுக்கு வரும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இன்ஹேல் பண்ணாவே எமன் வந்து நம்மளை நெருங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுடுதண்ணீரில் வந்து தேன் மிக்ஸ் பண்ணி காலையில் டெய்லி மார்னிங் பார்த்திங்க அப்படின்னா சுடுதண்ணி ஒரு டம்ளரில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தேன் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஆயுள் காலமும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். சுத்தமான மலைத்தேன் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அதுக்கு மாறாக மற்ற இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த பெட்டி தேன், சர்க்கரை பாகை காய்ச்சி வச்சு தேனி வளர்த்து பெட்டி தேன் மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேன்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. அது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நிச்சயமாக ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் மலைத்தேன் இருக்குது. ஸோ அந்த மலைத்தேன் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு வந்து சர்க்கரையினுடைய அளவுகளை வந்து கூட்டாது. தேன் சாப்பிட்றப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல எனர்ஜி லெவல் நல்லா கிடைக்கும். சுகர் பேஷண்ட்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து எனர்ஜி இல்லை, ஒரு மாதிரி வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது, ஒரு மாதிரி டயர்ட்னஸ் நம்மளுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி சொல்லுவோம் பார்த்திங்களா. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த தேன் வந்து நல்லா எனர்ஜி கொடுக்கும், நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 3 மந்த்ஸ் தாண்டி உங்களுடைய குளுக்கோஸ் லெவல் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் நிச்சயமாக அது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்காது. HbA1c லெவலும் தாராளமாக செக் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக அது இன்க்ரீஸ் ஆகிருக்காது. ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் சிறந்த மலைத்தேன் வந்து இருக்குது, தாராளமாக அதை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளை அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.